Kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் வேங்கூர் கிராமத்துல மகா மாரியம்மன் கோவில் இருக்கும். இந்த கும்பாபிஷேகம் மிக சீரும் சிறப்புமா இந்த வேங்கூர் சுத்தி இருக்கிற கிராமத்து மக்கள் அனைவருமே வந்து.
வணக்கம். எங்க ஊர்ல 25 வருஷம் கழிச்சு இந்த திருவிழா கோலாகலமா நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த திருவிழாவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எங்க இளைஞர்களுக்கு எல்லாத்துக்கும், காவல்துறையினருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாம சிறப்பா நடந்ததுக்கு எங்க ஊர் இளைஞர்களுக்கும்.
எங்க ஊர்ல வேங்கூர் கிராமத்துல 25 வருஷம் கழிச்சு குடமுழுக்கு இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு அபூர்வமான விஷயமா இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது இதை பாக்குறதுக்கு.
நான் பிறந்ததுல இருந்து இப்போதான் அந்த கோவில் கும்பாபிஷேகம் நடத்துறாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
என் பேர் பாபு. இது kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் வேங்கூர் கிராமத்துல சுமார் 25 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் ஒரு முத்துமாரியம்மன் கோயிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்துறாங்க. இதன் மூலம் மக்கள் எங்கெங்க இருந்தெல்லாம் எங்க பக்கத்து ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க எல்லாமே வந்திருக்காங்க. கல்யாணத்துக்கு கூட அந்த அளவுக்கு வரமாட்டாங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்காக எவ்வளவு கூட்டம் தெரியுமாங்க? ஏன்னா வெளியூர்ல இருந்து அனைத்து மக்களும் ஸ்டேட்ல இருந்து எல்லா கண்ட்ரில இருந்து வந்திருக்காங்க. இப்ப இந்த இதுக்காக மக்கள் எல்லாமே எவ்வளவு டொனேஷன் கொடுத்துருக்காங்க. அது இந்த கல்வெட்டுல இன்னும் சில நாட்கள்ல பாப்பீங்க. நான் கல்வெட்டுன்னு ஒரு 2-3 நாள்ல போயிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நீங்க அதை பாப்பீங்க. எவ்வளவு பேர் டொனேஷன் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு பேர் உழைப்பு போட்டிருக்காங்க. அந்த எவ்வளவு பேர் உழைப்பு போட்டதுக்கும் மக்கள் டொனேஷன் கொடுத்ததுக்கும் மக்கள் எல்லாம் வருகை தந்ததுக்கும் மிக வேங்கூரின் சார்பாக, வேங்கூரின் மக்களின் சார்பாக, என் குடும்பத்தாரின் சார்பாக எல்லாருக்கும் வர வைக்கிறோம். அதே மாதிரி வந்து கோயிலுக்கு வந்து வேலை செஞ்ச சிற்பிகள், கொத்தனார்கள் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சிருக்கோம். இதன் மூலம் நாங்க என்ன சொல்ல வரோம்னா, இதை வந்து நாங்களும் இளைஞர்களாகி நாங்களும் கடைபிடிச்சு வருங்காலத்துல இதே பேர்ல ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு 4 வருஷத்துக்கு ஒரு நாங்களும் ஒரு சிறப்பா அந்த கோயிலுக்கு எங்களால முடிஞ்ச நன்கொடைகளையும் சிறப்பாகவும் செய்வோம். நன்றி, வணக்கம்.
இன்னொரு மணிக்கு சிவாச்சாரிய
தாலுக்கா வேங்கூர் கிராமத்துல இன்னைக்கு வந்து மாரியம்மன் முத்துமாரியம்மன் விழா நடக்க வருகிறது. இப்போ நாங்கள் வந்து இப்போ நானும் அருண் ஓகே இப்போ சாலையிலேருந்து வந்திருக்கோம். இதுக்கு வந்து கலந்துக்கிறதுக்கு நம்ம ஊர்ல இது நடக்கிறது நடக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு இங்கே வந்து இப்போ இன்னைக்கு கலந்துக்கிறது.
இது முதல் தடவையா நான் வந்து அட்டன் பண்றேன் இது. பட் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவ்வளவு நாளா ஆயிட்டு நம்ம ஊர்ல இந்த மாதிரி ஒரு திருவிழா நடக்குது. இதுல நாங்க வெளிநாட்டுல இருந்து வந்து இது கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். Okay, thank you.
யாகசாலைக்கு அருகாமையிலேயே கிழக்கு பக்கம் போதும்.
இது 1957லயே கும்பாபிஷேகம் பண்ணாங்களாம். அதுக்கப்புறம் இந்த 75 வருஷம் கழிச்சு இந்த டைம்ல இப்போ இந்த கும்பாபிஷேகம் பார்க்கறது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
திருக்கோயிலூர் தாலுகாவில் வேங்கூரில் புதிதாக கும்பாபிஷேகம் நடந்தது. மிக சிறப்பாக, மிக அருமையாக. குறிப்பாக சொல்லப்போனால் நான் வந்து எங்கள் அம்மா பிறந்த ஊர், மாமா ஊர், ஆயா ஊரும் கூட இங்கே வளர்ந்தது. மிக சிறப்பாக இதை பார்க்கும்போது உற்சாகமாக, எல்லா மக்களையும் பார்க்கும்போது ஒரு உற்சாகமாக இருக்குது. மீண்டும் மீண்டும் இது மாதிரி விசேஷம் நடக்கும்போதெல்லாம் நாங்கள் வந்து சிறப்பாக.
நாங்கள் வந்துட்டு எல்லாருமே ரெண்டு ஊரா சேர்ந்தது பஞ்சாயத்து. இது வந்துட்டு நாங்கள் எல்லாருமே வந்துட்டு நாங்கள் ரொம்ப ஈடுபாடோட இந்த ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி கோயில் கட்டுறதுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க தலைவர், உபத்தலைவர், கவுன்சிலரு எல்லாருமே வந்துட்டு ஊர் பொதுமக்கள் நிறைய பேர் வந்துட்டு உதவி பண்ணியிருக்கோம். எங்க எல்லாத்துக்கும் நல்ல மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாத நாங்கள் வந்துட்டு எங்க பசங்க நாங்கள் எல்லாருமே வந்துட்டு நாங்கள் ரோட்ல எல்லாருமே நாங்கள் ஊருக்கு வந்துட்டு பஞ்சாயத்து வந்து ரெண்டு இதுவாக வரும். நாங்கள் வந்துட்டு ரோடு வேங்கூர் ஆரூர் பஞ்சாயத்துல வரும் நம்மளுது. நாங்க வந்துட்டு எல்லாமே இந்த கோயில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமா வந்துட்டு இந்த கோயில் வந்துட்டு இதுவா நடக்காம இருக்குது. இப்பதான் ஒரு 50 வருஷத்துக்கு வந்துட்டு ஒரு 10 தலைவர்கள் மாறி அதுக்கப்புறமேட்ட தான் வந்துட்டு இந்த கோயிலை வந்துட்டு இப்போ வந்துட்டு கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க. அது வந்து எங்க ஊருக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு. இது வந்துட்டு எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் இது. இது ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷத்துக்கு கழிச்சு இந்த ஃபங்க்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷனா நடக்குது. இதனால வந்து நாங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கோம், ரொம்ப ஜாலியா இருக்கோம்.